ஏடிடி ஐம்பத்தி நாலு பல்கலைக்கழக ரகத்தை வந்து நம்ம இப்போ எப்படி அவருடைய பாரம்பரிய முறையில் இயற்கை முறையில் எப்படி விவசாயம் பண்ணியிருக்கார் தனசேகரன் அண்ணன் தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் இப்போ வந்து நாற்றங்கால் எப்படி வந்து தயார் பண்ணுறது? இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பரப்பில் நாற்றங்கால் தயார் பண்ணலாம்?
இந்த ஏடிடி ஐம்பத்தி நாலு என்ற ரகத்தை பாரம்பரிய முறையில் இயற்கை முறையில் செய்ய முடியும் அப்படின்னு பல்கலைக்கழகத்தை ரகத்தையும் இயற்கை விவசாயத்தில் செய்ய முடியுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் பண்ணிகிட்ருக்கிறோம். செய்ய முடியும் அப்படின்றத சாதிச்சும் காமிச்சிருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா நாற்றங்கால் முக்கியமானது. நாற்றங்காலுக்கு முன்னாடி விதை தேர்வுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விதையில் பார்த்திங்கன்னா மூணு வகையான நாலு வகையான விதைகள் இருக்குது. அதாவது வந்து ஃபஸ்ட்டு நியூக்ளியர் சீடுன்னு சொல்லுவோம். நியூக்ளியர் சீடு நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து பல்கலைக்கழகத்தால் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ரகம், அது கிடைக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரீடர் சீடு. இந்த பிரீடர் சீடு பார்த்திங்கன்னா மஞ்சள் வண்ண அட்டையோடு கிடைக்கும் நமக்கு. அந்த பிரீடர் சீடு வந்து பியூரிட்டி தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கும், கலவான்கள் இல்லாமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜெர்மினேஷன் சொல்லுவோம், அதுவும் நல்ல முளைப்பு திறனோடு இருக்கும். அதனால் வந்து இதனால தான் வந்து நம்ம ஜ முடிஞ்ச வரலும் பிரீடர் சீடு வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம்னா அதிகமான மகசூல் எடுக்க முடியும். ஏன்னா பேஸே வந்து விதை தான் நமக்கு. விதையே வந்து தரமான விதைகளை தேர்வு பண்ணோம்னாவே விளைச்சல் வந்து முப்பது பர்சன்ட் கூட்டலாம் அப்படிங்கிறது இதே ஒரு ஆதாரம் சாட்சி. பீடர் சீடு வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னாக்கல கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு தான் டெஸ்ட் முறையில் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எஃப் சீடுன்னு சொல்லுவோம். ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் ஒன்று, ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் ரெண்டு, இந்த மாதிரி F one, F two, F three இப்படி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் அட்டையில் கொடுப்பாங்க, ஒயிட் கலரில் கொடுப்பாங்க அட்டையில். அந்த வெள்ளை கலர் அட்டை வந்து தரமான சீடு தான். அதை வந்து பீடர்லேருந்து வெளியே வந்த வெளியிடப்பட்ட ரகம் தான் வந்து ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் ஒன்று. எல்லாருக்கிட்டையும் ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் கிடைக்கும், நம்ம டிப்போவிலையும் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சி சீடு, சர்டிஃபிகேட் சீடு. இந்த ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் ஒன்று ரெண்டு மூணுலேருந்து மறுசுழற்சி முறையில் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் வந்து சர்டிஃபிகேட் சீடு. இந்த சர்டிஃபிகேட் சீடில் சர்டிஃபிகேட் ஒன்று, சர்டிஃபிகேட் ரெண்டு இந்த மாதிரி வந்துட்டுருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் அட்டை இருக்கும், ப்ளூ கலரில் அட்டை இருக்கும். இந்த அட்டையை வந்து மேக்ஸிமம் அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைக்கும். ஏன் சர்டிஃபிகேட் சீடை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இதில் தான் வந்து கலவான்கள், அதாவது வந்து கலப்பு இல்லாத ரகங்களை நாம் தேர்ந்தெடுக்கணும். நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆள் பற்றாக்குறையினால நிறைய எல்லா இடத்துலையுமே வந்து மெஷினரி தான் நம்ம யூஸ் பண்ணி அறுவடை பண்ணிகிட்ருக்கிறோம். அதனால் வந்து மெஷினரி யூஸ் பண்ணி அளவு அறுவடை பண்ணும்போது நிறைய கலப்பு வந்துடும். அந்த கலப்பு வராமல் இருக்கணும், ஜெர்மினேஷன் அதை வந்து முளைப்பு திறன் ரொம்ப நல்லா இருக்கணும், மகசூல் கூடணும், நோய் தாக்கம் இல்லாத நெல் வகைகளை தேர்வு பண்ணணும். அப்படின்னா முடிஞ்ச வரலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம என்ன பண்ணணும்னா தரமான விதைகளை தேர்வு பண்ணணும். இப்போ தரமான விதைகளை நம்ம தேர்வு பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி பண்ணணும். தரமான விதைகளை மட்டும் தேர்வு பண்ணிட்டா போதாது, விதை நேர்த்தி பண்ணணும். ஏன் விதை நேர்த்தி பண்ணணும்? விதை நேர்த்தினா என்ன? ஒன்றும் இல்லை சார், விதை நேர்த்தினா கழுவுறது தான், சுத்தப்படுத்துகிறோம், அவ்வளோதான்.
அதை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னா, முடிஞ்ச வரலாம் நல்ல தண்ணியில் ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் போட்டு, இப்போ ஒரு பத்து கிலோ நெல், ஒரு ஏக்கருக்கு வந்து விதை வந்து பத்து கிலோ நெல். அந்த விதையை வந்து எப்படி தேர்வு பண்ணுறோம்னா, ஒற்றை நாட்டு நடவு முறைன்னு சொல்லுவோம், வரிசை நடவுன்னு சொல்லுவோம். இதை விட இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செம்மை நெல் சாகுபடின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பரவலாக்கம் இந்த ஜப்பானிய நடவு முறைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு வரிசை நடவுக்கு வந்திருக்கிறோம். இந்த வரிசை நடவுக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ விதை நெல்லை போதுமானது. பத்து கிலோ விதை நெல்லை வந்து நம்ம இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், முட்டை கரைசல். முட்டை கரைசலில் வந்து இந்த தே விதை நெல்லை வந்து போட்டு தரமான நெல்மணிகளை தேர்வு பண்ணி எடுக்கணும். அது எப்படின்னு சொல்லிடுறேன். ஒரு பத்து கிலோ நெல்லுக்கு ஒரு இருபது லிட்ரு தண்ணி ஒரு ட்ரம்மில் வாளியில் வச்சு அதில் வந்து எவ்வளோ உப்பை போட்டு, நம்ம சாப்பிடக்கூடிய உப்பை போட்டு கரைச்சி அந்த கரைதிறன் எவ்வளோ இருக்கோ, அந்த உப்போட கரைதிறன் எவ்வளோ இருக்கோ, விஸ்காசிட்டின்னு சொல்லுவோம், அந்த கரைதிறன் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல உப்பை போட்டு கரைச்சிட்டு அதில் வந்து ஒரு முட்டை, கோழி முட்டை, அது நாட்டு முட்டையோ இல்லை ஏதோ ஒரு முட்டை, முட்டையை போட்டு மேலே போட்டிங்கன்னா முட்டை வந்து நல்ல தண்ணியில் மூழ்கிடும். உப்பு தண்ணியில் அந்த அடர்வு தன்மைக்கு மேலே வந்துடும். மேலே வரும்போது அதனுடைய நீ கரைஞ்சி இருக்கக்கூடிய உப்பு தண்ணியோட சரிவிகிதமாக சரியான அளவுக்கு கலந்துருக்கிறன்றது அதுதான் ப்ரூஃப். எந்த சர்டிஃபிகேட் யாரும் தேவையில்லை. அது நீயா வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிற. இப்போ அந்த முட்டையை வந்து அட்டா மேலே ஆக்கம் வச்சோம்னா பிறை வடிவம்னு சொல்லுவோம். பிறைனா நிலா. அந்த பிறை வடிவத்தில் அந்த முட்டை தேலும் மேலே தெரியும் போது நீங்கள் எடுத்து பக்கம் வச்சுட்டு நீங்கள் நல்லா நெல்லை வந்து இந்த பத்து கிலோ நெல், ஒரு ஏக்கருக்கு தேவையானது பத்து கிலோ விதை நெல், பத்து கிலோ நெல்லை வந்து போட்டு நல்லா அலசுங்க. அலசிட்டு அதை நல்லா அலசும் போது நல்லா தரமான நெல்மணிகள் அடியில் தங்கிடும். இந்த பொக்கு நெல்லுன்னு சொல்லுவோம், கருக்கா நெல்லுன்னு சொல்லுவோம். அதே போல் அந்த பூச்சி அடிச்சது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும். அதை பூரா அள்ளி தூரமாக வச்சுட்டு அந்த நெல்லை எடுத்து நல்ல தண்ணியில் அலசுறோம். நல்ல தண்ணியில் அலசும்போது உனக்கு அந்த உப்புத்தன்மையோட வீரியம் குறைஞ்சிடும். நீங்கள் தயவு பண்ணி எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா உப்பு தண்ணியில் போட்டு அப்படியே எடுத்து வயலில் நாற்று விட்டுருவீங்க. தயவு பண்ணி அப்படி யாரும் செய்யாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா முளைப்பு திறன் பாதிக்கும். அப்புறம் நான் உப்பு தண்ணியில் போட்டேன் முளைக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யக்கூடாது. நாலு டைம் அஞ்சு டைமில் முடிஞ்ச வரலும் குளோரின் கலகாத தண்ணி, நம்ம போர் வாட்டர் எல்லாம் நம்ம கிணத்து தண்ணியில் வந்து போட்டு சுத்தமாக அலசி எடுத்து ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் நல்லா நெல்லை கழுவுறோம். இப்படி கழுவும் போது தான் அந்த நெல் மேலே இருக்கக்கூடிய பூஞ்சானங்கள் எல்லா விதமான அசிடிட்டின்னு சொல்லுவோம் எல்லாமே வந்து அதில் போயிடும். அடுத்தது பார்த்தோங்கன்னா சூடோமோனாஸ் ஃப்ளோரோசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் பூஞ்சானம். இந்த சூடோமோனாஸ் ஃப்ளோரோசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் பூஞ்சானத்தை ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் பவுட்ரு ஃபார்மில் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா லிக்விட் ஃபார்மில் இருந்துச்சுன்னா அஞ்சு மில்லிலேருந்து பத்து எம்எல் ஒரு கிலோ விதைக்கு எடுத்து அந்த நெல்லில் போட்டு நல்லா க கலக்கி பிசைஞ்சு ஊற போட்டுருங்க. அப்படி ஊற போட்டுட்டிங்கன்னா இந்த நெல் மூலமாக பரவக்கூடிய, இப்போ நெல்லில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த செம்மை நோயின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நெல் இப்போ நுனி இருக்குன்னா நுனியில் பார்த்தீங்கன்னா செம்மை நோய் வரும், புள்ளி புள்ளியாக வரும். இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து ஆரம்பத்திலே வந்து அந்த விதை மூலமாக தான் பரவக்கூடிய நோய்கள். இந்த விதை மூலமாக பரவக்கூடிய நோய்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா தயவு பண்ணி அத்தனை பேரும் சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ், அப்படி இல்லை ட்ரைகோடெர்மா விரிடி, அதுவும் இல்லையா வேம், அதுவும் உங்களுக்கு கிடைக்கல, வெசிகுலர் ஏர்பெசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய ஒரு வேர் உட்பூசணம், அதுவும் கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பஞ்சகாவியம், பஞ்சகாவியமும் எனக்கு கிடைக்கல, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாட்டு மாட்டு கோமியத்தில் போட்டு ஊற வச்சு போட்டுருங்க. நாட்டு மாட்டு கோமியத்தில் போட்டு அலசிட்டு எடுத்துருங்க. கோமியத்தில் ஊற வைக்காதீங்க. கோமியத்தில் போட்டு அலசி எடுத்து நல்ல தண்ணியில் போட்டு காய வச்சு நல்ல தண்ணியில் போட்டு அலசிட்டு நிழலில் உலர்த்தி நாற்று விட்டுருங்க. இதெல்லாம் வந்து விதை நேர்த்திக்கான ஒரு டெக்னிக்கல், அதாவது வந்து நுட்பவியல், நுட்பமாக சொல்ல வரோம், தொழில்நுட்பம்னு சொல்ல வரோம். அதாவது இயற்கை விவசாயம் அப்படின்னா பெரியவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகசூல் கிடைக்கல மகசூல் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. ஏன் கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு இந்த தொழில்நுட்பமெல்லாம் தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் தான். இது ஒன்றும் பெரிய எல்லாரும் செய்யாலும் செய்ய முடியாத தொழில்நுட்பம் கிடையாது. சிம்பிள். பாதி நோயை முப்பது சதவீத நோயை வந்து ஆரம்ப நிலையிலேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம் விதை நேர்த்தி மூலமாக. அந்த விதை நேர்த்திக்கான முறைகளும் சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தோன்னா நாற்றங்கால் தயார் பண்ணணும். நாற்றங்கால் தயார் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நெல்லுக்கு பத்து சென்ட்டு குறைஞ்சபட்சம் பத்து சென்ட்டு உழவு பண்ணி அந்த பத்து சென்ட்டில் நல்லா சேர் நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி முடிஞ்சவங்களும் நெல் நடவு பண்ணுறதுக்கு முன்னால் நவதானிய விதைப்புன்னு சொல்லுவோம். நவதானிய விதைப்பு விதைச்சி நெல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான செலவுகளுமே வராது. அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் நுண்ணுயிரிகளும் அதுலேயே உங்கள் வயல்லையே ஃபார்ம் ஆகிடும்.